திரௌபதி மேல பீமனுக்கு இருந்த காதலை பத்தின சில காட்சிகளை பார்ட் 1ல பார்த்தோம். மீதி கதைகளை இந்த வீடியோல பார்ப்போம். இப்போ குருஷேத்திர போர் நடக்கிற நேரம் துச்சாதனன் கூட பீமன் சண்டை போடுறான். சூதாட்டம் நடந்துகிட்டு இருக்கப்போ துச்சாதனன் தான் திரௌபதியோட தலைமுடிய பிடிச்சு இழுத்துட்டு வந்து சபையில நிப்பாட்டுனா. அப்போ பீமன் சபதம் போடுறான், நீ திரௌபதியோட தலைய பிடிச்சு இழுத்துட்டு வந்ததுனால உன் மாற பிளந்து ஒரு ரத்தத்தை குடிப்பேன். அந்த ரத்தத்தை வச்சுதான் திரௌபதியோட தலையில எண்ணெயா தடவி அவ சடமுடிய பின்னுவேன்னு சொல்றான். அதே மாதிரி போர்க்களத்துல துச்சாதனனை கொன்னு அவ ரத்தத்தை குடிக்கிறான். கடைசியா அந்த ரத்தத்தை எடுத்து திரௌபதி தலையில தடவுறான். இத திரௌபதி பார்த்து எனக்காகவா இதெல்லாம் பண்றேன்னு அவனை நினைச்சு அழுகுறா. இப்போ போர்ல 18வது நாள் துரியோதனனை பீமன் அடிக்க போறான். சூதாடின நேரத்துல dhuriyodhanan திரௌபதிய பார்த்து, உன் கணவர்கள் எல்லாரும் தோத்துட்டாங்க, வா என் தொடையில வந்து உட்காருன்னு சொல்லுவான். அதனால பீமன் துரியோதனனோட தொடையில அடிச்சே கொல்றான். இப்போ பாண்டவர்கள் கடைசியா நாட்டை ஆண்டு வயோதிக காலம் வந்து இறக்கும் தருவாயில இருக்கிறாங்க. மொத திரௌபதி இறக்குறா, அடுத்து எல்லாரும் மரணிக்கிறாங்க. ஆனா திரௌபதி சாகுறப்போ பீமனோட கைகள்ல தான் சாகுறா. இப்படி மகாபாரதத்துல பீமன் திரௌபதியோட காதல் ரொம்ப ஸ்பெஷலானது. இந்த மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.